காலையில எழுந்த உடனே தண்ணி குடிச்சோம்னா நம்ம உடலில் உள்ள உறுப்புகள் சுத்தம் செய்யப்படும். நாம சாப்பிட்ட அந்த சாப்பாடு கொஞ்ச நேரம் நம்மளோட வயிறுல இருக்கணும், அதுக்கப்புறமா தான் சிறுகுடலுக்கு போகணும். சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சோம்னா வயிறுல உள்ள அந்த பிசைதல் இல்லாம நேரா சிறுகுடலுக்கு இந்த தண்ணி நம்மளோட சாப்பாடை தள்ளிடும். நான் கவர்னரா இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தேன், வாட்டர் பெல். அதாவது மணி அடித்த உடனேயே குழந்தைகள் கையில் இருக்கின்ற தண்ணீர் பாட்டில் எடுத்து தண்ணீர் குடிக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம டாக்டர் நலமா? நலமே. கையில என்ன வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? தண்ணி பாட்டில். தண்ணி பாட்டில் எப்பவுமே நம்ம கையில இருக்கணும். ஏன் தண்ணி ரொம்ப முக்கியம்? காலையில எழுந்த உடனே தண்ணி குடிச்சோம்னா நம்ம உடலில் உள்ள உறுப்புகள் சுத்தம் செய்யப்படும். சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னால் தண்ணி குடித்தோம் என்றால் அந்த உணவை செரிமானம் செய்வதற்கு மிகுந்த உதவிகரமாக இருக்கும். ஆனா அரை மணி நேரத்திற்கு முன்னால குடிக்கணும். நம்ம பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, சாப்பிடும் போது தண்ணி குடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடும் போது குடுக்க கூடாது. சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னால குடிச்சோம்னா அது நமது சீரண உறுப்புகளை சரிப்படுத்தி நமக்கு சீரணம் சரியாக நடக்கும், டைஜஷன் நல்லா நடக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் இல்லைன்னா 60 நிமிடம், ஒரு மணி நேரம் கழிச்சுதான் தண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சாதான் அது நம்மளோட உடம்புல நாம சாப்பிட்ட அந்த சாப்பாடு கொஞ்ச நேரம் நம்மளோட வயிறுல இருக்கணும், அதுக்கப்புறமா தான் சிறுகுடலுக்கு போகணும். சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சோம்னா வயிறுல உள்ள அந்த பிசைதல் இல்லாம நேரா சிறுகுடலுக்கு இந்த தண்ணி நம்மளோட சாப்பாடை தள்ளிடும். அப்ப அந்த வயிறுல ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் எதுவும் நடக்காது, சத்து எதுவும் உரியப்படாது. அதுல அப்படியே சிறுகுடலுக்கு போய் அது அப்படியே வெளியேற்றப்பட்டுடும். அதனால சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கணும். விக்கல் வந்தா குடிக்கலாம், விக்கல் வந்தா அதுக்கு நான் தண்ணியே குடிக்க மாட்டேன்னு விக்கி விக்கி இருக்க வேண்டாம். விக்கல் வந்தா குடிக்கலாம். ஆனா விக்கல் போன்ற சிக்கல் வராம இருந்தா குடிக்காம இருக்கிறது நல்லது. ஒரு மணி நேரம் கழிச்சு குடிச்சுக்கலாம், அதுதான் நல்லது. எப்பெல்லாம் அசதியா இருக்கோ அப்பெல்லாம் தண்ணி குடிக்கணும். ஏன்னா இந்த தண்ணி ஏதோ வெறும் தண்ணி நினைக்காதுங்க, இது ஒரு உற்சாக பானம். வேறெல்லாம் உற்சாக பானம் இல்ல, வெறும் தண்ணியே உற்சாக பானம் தான். அதனால தண்ணியை அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை சாப்பிடும்போது, சாப்பிடுவதற்கு முன்னால் எடுக்கலாம், சாப்பிடும்போது வேண்டாம், சாப்பிடுவதற்கு பின்னால் எடுக்கலாம். அப்பப்போது நம்ம சோர்வாக இருக்கும்போது எடுக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறோமா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தண்ணி குடிக்காம இருந்தா நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சு போயிடும், டீஹைட்ரேஷன் நம்ம சொல்லுவோம். அது குழந்தைகளுக்கு நல்லதே இல்லை. குழந்தைகள் நம்மள மாதிரி நினைவு வச்சு தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதனாலதான் பாண்டிச்சேரியில நான் கவர்னரா இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தேன். என்னன்னா வாட்டர் பெல், அதாவது தண்ணி மணியடி என்பது, தண்ணீருக்காக மணியடியுங்கள் என்பது. அதாவது 3 முறை வகுப்பில் இருக்கும் பொழுது காலை ஒரு முறை, மதியம் ஒரு முறை, மாலை ஒரு முறை அவர்களுக்கு மணி அடிப்பார்கள். மணி அடித்த உடனேயே குழந்தைகள் கையில் இருக்கின்ற தண்ணீர் பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடிக்க வேண்டும். இது குழந்தைகளுக்கு மிகுந்த உதவியாக இருந்தது.
அவர்களுக்கு சிறுநீரக தொற்று வருவதற்கு வாய்ப்பில்லாமல் அது பாதுகாக்கப்படுகிறது. அவர்களின் மன ஆற்றலை பெருக்குகிறது. அவர்களின் தோல் நன்றாக இருக்கும்படி பார்த்துக் கொள்கிறது. ஆக எல்லாவற்றிற்குமே இந்த நீர் நமக்கு மிகவும் உயிருக்கு நெருக்கமானது, உயிருக்கு தேவையானது இந்த தண்ணீர். தண்ணீரை பருகுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம்.